News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
அதிமுக நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் EPS அவர்களும் காத்துட்டு இருந்த அந்த செப்டம்பர் 5ஆம் தேதி வந்துருச்சு சார். இன்னைக்கு காலையில் 9 மணிக்கு ஷார்ப்பாக sengottaiyan அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதில் அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய சவால் ஒன்று கொடுத்துருக்காரு சார். அந்த சவால் வந்து எந்த அளவுக்கு போகும், அதிமுகவுக்கு வந்து அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஒருத்தன் வந்து நான் இந்த மலையை தூக்குறேன் அப்படின்னா, ஊரே வந்து மலையை தூக்குங்க தூக்குங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து நான் தூக்குறேன், குறிப்பிட்ட டைமில் வந்து மலையை தூக்குறேன் அப்படின்னா, அப்போ மலை பக்கத்தில் போய் நின்றுட்டு கையை விரிச்சிட்டு இந்த மலையை தூக்கி என் கையில் யாராவது வைங்க நான் தூக்குறேன் அப்படின்னா, அந்த கதை தான் செங்கோட்டையன் கதை. எல்லோரும் என்ன எதிர்பார்த்தாங்க, அதிமுகவை உடைக்க போகிறார் இவர், நான் வந்து எடப்பாடிக்கு போட்டியாக பொதுச் செயலாளராக நான் வரப்போகிறேன், எடப்பாடி வந்து கட்சியை வந்து தோல்விக்கு கொண்டு போயிட்டார், 10 தோல்வி பழனிசாமி ஆகிட்டார் எடப்பாடி, இது வரைக்கும் எந்த தேர்தலையும் ஜெயிக்கல, கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியிலேருந்து விலகின சீனியர்கள் எல்லாரையும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் போய் வந்து எடப்பாடிக்கிட்ட வலியுறுத்தினோம். எடப்பாடி அதை மதிக்கலை. எடப்பாடி வந்து சர்வாதிகாரியாக நடக்கிறாரு. எடப்பாடி ரொம்ப மோசமானவர், தான் தோன்றித்தனமாக இருக்கார், அவர் வந்து தப்பு பண்ணுறாரு, ரைட்டுங்களா. ஓபிஎஸ்ஸை சேர்க்க மாட்டேன்றாரு. ஓபிஎஸ் வந்து இந்த கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்தவங்க. சசிகலா அம்மா இல்லைன்னா நாங்கள்லாம் இல்லை, சசிகலா அம்மா தான் எல்லாம் எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்க, இந்த கட்சியை வழி நடத்தினவங்க சசிகலா அம்மா. அந்த அம்மா இல்லைன்னா இந்த கட்சியே கிடையாது. தியாகத்தின் திருவுருவம் சின்னம்மா, சின்னம்மாவை வந்து ஒரு மரியாதை கொடுக்க மாட்டார். டிடிவி தினகரன் வந்து இந்த கட்சிக்காக எவ்வளோ உழைச்சிருக்காரு. போன தடவை ஆட்சியில் வந்து நம்ம வந்திருப்போம், 75 தொகுதி வந்து எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சார். ஆனால் 50 தொகுதி வந்து டிடிவி தினகரனை சேர்க்காதனால தோத்தார். முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி இழந்துட்டார். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து வந்து போனார்னா கடுமையான எதிர்ப்பு தான் வரும். மக்கள் மத்தியில் தெளிவாக பேச தெரியல அவருக்கு, பேசவே என்னென்னு தெரியாமல் உளறி கொட்டிக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை நீக்கினா தான் இந்த கட்சி உருப்படும். இந்த கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளராக சசிகலா அம்மா தான் வரணும், முதலமைச்சர் வேட்பாளராக வேறு யாராவது கூட வரலாம், அதுக்கு நிறைய பேர் வந்து இருக்காங்க, நான் உட்பட முதலமைச்சர் வேட்பாளர் தான், நான், வேலுமணி, இன்னும் நிறைய பேர் இருக்கோம் முதலமைச்சர் வேட்பாளர் ஆவதுக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். இப்படிலாம் சொல்லிவிட்டு ஒரு பெரிய கட்சி அதிமுகவை 2 துண்டாக உடைச்சிட்டு செங்கோட்டையன் தலைமையிலையும் சசிகலா செங்கோட்டையன் தலைமையில் ஒரு கட்சி உருவாகும், அதுக்கு வந்து நாள் குறிக்கிற விதமாக தான் செங்கோட்டையன் வந்து இந்த நாளை வச்சுருந்தார். அவர் பேச போகிறதுல வந்து பெரிய பூகம்பம் வெடிக்கும்னு எதிர்பார்த்தாங்க.
எல்லாருமே அந்த பூகம்பத்துக்காக தான் சார் காத்துட்டு இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு சார் அது ஒர்க் அவுட் ஆச்சு அவரோட ப்ரெஸ் மீட்?
அவரை கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டாங்க, செங்கோட்டையன்ற கேரக்டரே வந்து சர்வைவல் கேரக்டர் தான். ஆரம்பத்துலேருந்து சந்தர்ப்பவாதி தான். ஆக்சுவலாக வந்து 77ல் வந்து பச்சையப்பாஸ் கல்லூரி சேர்மனாக எழில்ன்றவர் தான் ஜெயித்தார். அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியை சேர்ந்தவர். அவருக்கு தான் வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதா எம்ஜிஆர் வாக்குறுதி கொடுத்தார். இவர் போய் எழில் காலில் விழுந்துட்டார். எப்பா நீ வந்து டிகிரி படிக்கிறவன், டிகிரி படித்தவன், உனக்கு வந்து கவர்மெண்ட்டில் எம்ஜிஆர் கிட்ட சொல்லி நான் ஒரு நல்ல வேலை வாங்கி தரேன். நான் வந்து 10வது ஃபெயிலு, எனக்கு இந்த அரசியல் விட்டால் வேறு வழி தெரியாது, என்னை வந்து காப்பாற்றி விடுன்னு சொல்லிட்டு எழில் காலில் போய் விழுந்தவர் தான் செங்கோட்டையன். ஆக்சுவலாக எழில் எம்எல்ஏ ஆகணும், ஆனால் செங்கோட்டையன் வந்து நின்று எம்எல்ஏ ஆகிட்டார். சரிங்களா? அப்போது வந்து அதே ஈரோடு மாவட்டத்தில் வழக்கறிஞராக இருந்த முத்துசாமின்ற ஒரு இளைஞர் வந்து ஜெயிச்சு மேலே வர்றார். அவருக்கு தான் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக நம்ம எம்ஜிஆர் வந்து அவர் அமைச்சராகிறாரு. முதல் முறையாக ஜெயித்த செங்கோட்டையனை அவர் கண்டுக்கவே இல்லை. சரிங்களா? அது இவர் வந்து போட்டு கொடுக்கறதுல ரொம்ப மன்னர் இவர் அப்படின்றதுனால அவரை கிட்டேயே எம்ஜிஆர் சேர்க்கவே இல்லை, தூரமாகவே வச்சுருந்தார். அதுக்கப்புறம் 91ல் ஜெயலலிதா வராங்க. அப்போ சசிகலாவோட இவர் நெருக்கமாக வர்றாரு. சசிகலாவோட நெருக்கமானதுனால போக்குவரத்து துறை அமைச்சராக வர்றாரு. அப்போ வந்து நிறைய ஊழல் பண்ணி நிறைய பணத்தை சம்பாதிச்சாருன்னு சொல்லிட்டு அவர் மேலே கேஸ் மேலே கேஸ் வந்து விழுது. அதெல்லாம் அவர் சமாளிச்சிட்டாரு. அந்த அதிருப்தியினால் 96ல் இவர் தோக்கடிக்கிறாங்க, ஜனங்களே தோக்கடிக்கிறாங்க. இவர் வந்து இல்லை 2001ல் ஓரங்கட்டப்பட்டார், சீட்டே கொடுக்கல. 2006ல் இவர் எம்எல்ஏ வர்றாரு. அப்போது வந்து ஜெயலலிதா வந்து 4 தொகுதியில் நின்னதுனால அவங்களுடைய எம்எல்ஏ பதவி பறிக்கப்பட்டப்போ ஓபிஎஸ் எதிர்கட்சி தலைவராக. அப்போது கலைஞர் வந்து கிண்டலாக ஒரு வார்த்தை சொல்கிறார் சட்டமன்றத்தில், சுத்த தமிழர் ஒருத்தர் வந்து இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கார், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறார். அது வந்து கலைஞர் வந்து விளையாட்டுக்கு சொன்ன ஒரு விஷயம். உடனே இவர் எடுத்துன்னு போயிட்டு ஜெயலலிதா கிட்ட போயிட்டு, அம்மா ஓபிஎஸ் வந்து திமுகவோட ரொம்ப நெருக்கமாக இருக்காருமா அப்படின்னு ஓபிஎஸ்ஸை எதிர்கட்சி தலைவர் பதவியிலேருந்து ஜெயலலிதா நீக்கிது. அதுக்கப்புறம் இவருக்கு மந்திரி பதவி கொடுத்து ஜெயலலிதா ஒரு தடவை உட்கார வைக்கும்பொழுது இவரோட மனைவி வந்து இவர் மேலே புகார் பண்ணுது. இப்போது பானுப்பிரியான்னு ஒரு நடிகை இருந்தது. அவங்களாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் கதைகள் தான். அப்போது யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணும்போது இவருடைய ஃபோனை எடுத்து, பானுப்பிரியா, நான் நடிகை பானுப்பிரியா பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா பேசின மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. இன்னும் 2-3 நடிகைகள் இவர் பேரில் சம்மந்தப்படும் பொழுது அவங்க மனைவியே போயிட்டு அவர் வந்து எதுக்குமே வீட்டுக்கு வர்றதில்ல, குறைந்தபட்சம் அவரை வீட்டுக்கு வர சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு போய் கெஞ்சும் பொழுது ஜெயலலிதா கூப்பிட்டு கேட்குது. கேட்கும்போது, அம்மா அது என் பர்சனல் விஷயமா அப்படின்னு, நீ வந்து எங்கிட்டே நீ பர்சனல் விஷயம்னு சொல்வியான்னு சொல்லிட்டு அவரோட மந்திரி பதவி, மாவட்ட தலைவர், செயலாளர் பதவி, எல்லா பதவியும் ஜெயலலிதா கொடுங்குது. அதுக்கப்புறம் அவர் மந்திரியே கிடையாது. அதுக்கப்புறம் சசிகலா தான் வந்து அவருக்கு கல்வித்துறை மந்திரின்னு சசிகலா தான் கொடுக்குது. சசிகலா பீரியடில் தான் அவர் மந்திரி ஆகுது. இந்த மாதிரி செங்கோட்டையன்ற கேரக்டர் வந்து ரொம்ப மோசமான கேரக்டர். அவரால் இது வரைக்கும் ஒரு 18 பேர் கட்சியை விட்டு போயிருக்காங்க. அதில் முக்கியமானவர் வந்து எம்ஜிஆர் பீரியடில் செங்கோட்டையனுக்கு பதில் எம்ஜிஆரால் மந்திரியாக்கப்பட்ட முத்துசாமி. அவர் வந்து கட்சியை விட்டு போகிறதுக்கு காரணம் செங்கோட்டையனுக்கு ஜெயலலிதா கொடுத்த மரியாதை. எல்லாரையும் போட்டு கொடுப்பாரு, பர்சனல் லைஃப்லேயும் வந்து சரியில்லாத ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர்ஸில் அவர் இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து ஜெயலலிதா வந்து மோசமாக தான் இவரை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இந்த கேரக்டர் தான் இவர். இதனால தான் இவர் வந்து எடுபடல. முத்துசாமி போடுறாரு, தோப்பு வெங்கடாசலம் போகிறாரு, ரைட்டுங்களா, சிந்து ரவிச்சந்திரன் போகிறாரு, இது மாதிரி நிறைய பேர் கட்சியை விட்டு போகிறாங்க. இப்படி எல்லாரையும் கட்சியை விட்டு அனுப்புனவர் தான் செங்கோட்டையன்.
செங்கோட்டையன். சார், இதெல்லாம் தொடர்ந்து இதெல்லாம் ஜெயலலிதா அம்மா காலத்துலேயே முடிஞ்சிருச்சு சார். ஸோ இப்போ இருக்கிற நிலைமையில இவருக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எந்த அளவுக்கு சார் ஒரு இது இருக்கு?
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஆரம்பித்து தருமபுரி வரைக்கும் செங்கோட்டையன் வைக்கிறது தான் சட்டம் ஜெயலலிதா காலத்தில். ஜெயலலிதா வந்து எங்கேயாவது டூர் போனால் மேப் போடுறது செங்கோட்டையன் தான் போடுவார். அந்த டூருக்கு முன்னாடி எலெக்ஷன் டைமில் அந்த மாதிரி டூருக்கு போகும்பொழுது இவர் தான் போயிட்டு எல்லா டூரு ஏற்பாடு எல்லாத்தையுமே இவர் பார்த்துட்டு வருவார். அப்போது வந்து சேலத்தில் 89இல் தான் எம்எல்ஏ ஆகுறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்போது இவர் அங்கே போகும்போது ஏய் பழனிசாமி அப்படின்னு கூப்பிட்டா பழனிசாமி ஓடி வருவார். அந்தளவுக்கு தான் பழனிசாமி இவர்கிட்ட இருந்தார். ஸோ அதே ஈக்குவேஷனை வந்து இப்போ அவர் கொண்டு வரணும்னு பார்க்குறாரு. பழனிசாமி இப்போ வளர்ந்து அமைச்சராகி, பொதுச் செயலாளராகி, எதிர்கட்சி தலைவராகி, அதுக்கு முன்னாடி முதல்வராகி எல்லா வேலையும் பார்த்துட்டார் அவர். இப்போ வந்து அவர் வந்து செங்கோட்டையனுக்கு கட்டுப்படுற மாதிரி இல்லை. இதுதான் இவருக்கான ஈகோ கிளாஷு. இங்கே வந்து கோபியில் வந்து கட்சி நிர்வாகிகள் போடுறதுல வந்து செங்கோட்டையனை மீறி பல நிர்வாகிகளை வந்து அவர் போடுறாரு. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் கிளாஷ் ஆகுது. எடப்பாடி பழனிசாமி கேசி கருப்பண்ணன் ஒரு முன்னாள் மந்திரியை வந்து பேக்கப் பண்ணுறாரு, செங்கோட்டையனை கண்டுக்க மாட்டுறாரு. இதுதான் ரெண்டு பேருக்கு இடையிலான தகராறு.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்குவா. இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் மீட்ல எடப்பாடி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வீழ்த்தணும்னு நினைக்கிறேன் சார்?
எடப்பாடியை வந்து டோட்டலாக வீழ்த்தணுன்றது தான் அவரோட எய்மு. அதுக்காக அவரை வந்து பிஜேபி யூஸ் பண்ணுது.
பிஜேபி வந்து அவரை யூஸ் பண்ணுது. வேலுமணின்ற ஒருத்தர், அவரையும் அவங்க இவங்க எல்லாமே அதிருப்தியாக இருந்தவங்க. இன்றைக்கி செங்கோட்டையன் ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மாதிரி 6 பேர் போய் எடப்பாடியை பார்த்துட்டு கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாரையும் சேர்க்க சொன்னோம், எடப்பாடி சேர்க்கலை, எம்ஜிஆரே சேர்ப்பார், ஜெயலலிதாவே வந்து அந்த மாதிரிலாம் இல்லை, யாரையும் பழி வாங்கக்கூடாது, எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போகிறதான் கட்சி அப்படின்லாம் இவர் அட்வைஸ் பண்ணுறார். இவர் டோட்டலாக பிஜேபி கையில் போயிட்டார். இப்போ நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் பிரச்சனை, டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டார். ஓபிஎஸ் வந்து ஆல்ரெடி அவரும் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டார். கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் எல்லாருமே பிரச்சனை. தேமுதிக அதை விட பெரிய பிரச்சனை. என்டிஏ கூட்டணியே பெரிய பிரச்சனையில் இருக்குது. என்டிஏ கூட்டணி டோட்டலாக பெரிய பிரச்சனையில் இருக்கிறதுக்கு காரணமே அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, பாஜக. பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சசிகலா, அண்ணாமலை எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து அதிமுகவில் ஒரு பெரிய பிரச்சனையை கிரியேட் பண்ணி அந்த பிரச்சனையை வச்சு எடப்பாடியை மிரட்டி 117 சீட்டு அவங்க போன தேர்தலில், பார்லிமெண்ட் தேர்தலில் 18% ஓட்டு வாங்கினாங்க. எடப்பாடி 20% ஓட்டு வாங்கினார். அப்போது 2 பேரும் நம்ம ஈக்குவல், நான் 18 நீ 20, 2 தான் வித்தியாசம், அதனால் ஈக்குவல். அதனால் நீ வந்து 117 சீட்டு எனக்கு கொடு, நான் வந்து இந்த பிரச்சனைக்குரிய ஆட்கள் எல்லாரையும் நான் சரி கட்டிக்கிறேன், நீ வந்து 117 சீட்டில் ஏடிஎம்கே நில்லு, நம்ம 2 பேரும் பாதிக்கு பாதி கூட்டணி ஆட்சி. இதுதான் பிஜேபியோடைய கான்செப்ட். இதுக்காக இப்போ ஒரு இடத்துல வந்து காலி பண்ணோன்னா என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிறவங்க ஒரிஜினல் ஓனர் யார் இருக்காங்களோ அதை சுற்றி எல்லாருக்கிட்டேயும் பகையை ஏற்படுத்துவாங்க, எல்லாரும் இவங்ககிட்ட சண்டை போடுவாங்க. ரெண்டாவது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே சண்டை போட வைப்பாங்க. இப்படிலாம் பண்ணோன்னே சார் சரி நான் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கிறேன், என்ன இந்த பாதி சொத்தை எனக்கு எழுதி கொடுத்துரு, கம்மி விலைக்கு எழுதி கொடுத்துரு அப்படின்னு பேரம் பேசுவாங்கள்ல. இந்த பேரத்தை தான் வந்து இந்தியா முழுக்க பாஜக எல்லார்கிட்டையும் பண்ணுது, எல்லா கட்சியும் கபலீகரம் பண்ணுது. அதே கபலீகரத்தை தான் இங்கேயும் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் வச்சு தான் செங்கோட்டையன் உட்பட எல்லாரையுமே தூண்டி விட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது தொடர்ந்து சார், இன்னைக்கு காலையில கொடுத்த பிரஸ் மீட் வந்து ஒருவேளை பாஜக வந்து தூண்டி இந்த பிரஸ் மீட்டை கொடுக்க வச்சிருப்பாங்களோ?
பாஜக தான் தூண்டி ப்ரெஸ் மீட்டை கொடுக்க வச்சது. ஆனால் அந்த ப்ரெஸ் மீட்டுக்காக ப்ரெஸ் மீட்டை பற்றி ரியாக்ட் பண்ண நயினார் நாகேந்திரன் வந்து இது வந்து அதிமுகவுடைய உள் விவகாரம், இதில் நாங்கள் தலையிட மாட்டோம் அப்படின்றார்.
நேக்கா விலகிட்டார்.
நேக்கா விலகிட்டார். ஆனால் விஷயம் என்னென்னா எடப்பாடி வந்து விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இன்றைக்கி பேசினதையும் எடப்பாடி வந்து கண்டுக்கல, செங்கோட்டையன் பேசினதையும் எடப்பாடி கண்டுக்கல. இவர் பேச்சு வந்து 10ஓட 11ஆ போயிட்டு அது வீணாக தான் போகும், ரைட்டுங்களா? அவர் அவர் பேசுகிறாரு. அந்த பேச்சை வரவேற்று வைத்தியலிங்கமும் ஓபிஎஸும் வரவேற்கிறாங்க இந்த பேச்சை. இது இவ்வளோதான். இந்த அதிருப்தி என்பது இருக்கும். இந்த அதிருப்தியை வந்து எடப்பாடிக்கு உரிய மெத்தடில் அதை அவர் சமாளித்து அவர் கொண்டு போவார். அதாவது இந்த பிரச்சனைகளை வந்து எங்கள் வீட்டு எங்கள் நிலத்துல பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அந்த பிரச்சனைகளை நான் சால்வ் பண்ணியிருக்கேன். நான் எதுக்கு உங்ககிட்ட பாதி விலைக்கு அந்த நிலத்தை, பாதி நிலத்தை உங்ககிட்ட ஏன் நான் ஒப்படைக்கணும்? என் நிலம், என் பிரச்சனை, என் வீடு, நான் பார்த்துக்கிறேன். இதுதான் எடப்பாடியோடைய ஸ்டாண்டு. அந்த நிலத்தை அபகரிக்கணுன்றது பாஜகவுடைய ஸ்டாண்டு. திமுகவும் அதிமுக ரெண்டு கட்சியுமே வந்து பாஜகவை உள்ளே விடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கிளியராக இருக்காங்க. பாஜக வந்து எல்லா தந்திரத்தையும் யூஸ் பண்ணி அவங்க மேலே வர ட்ரை பண்ணுறாங்க. இந்த போராட்டம் எலெக்ஷன் வரைக்கும் இப்படி தான் போகும். அது எலெக்ஷனுக்கு நடுவில் வந்து பாஜக காம்ப்ரமைஸ் ஆனால் ஒன்று, பாஜகவுக்கு என்ன ஏம்னா எந்த சூழ்நிலையிலையும் எடப்பாடி வந்து நம்மளை விட்டு போயிடக்கூடாது. அதுக்கான ஒரு செக்மேட்டாகவும் அதிக சீட்டு வேணும் நமக்கு, அதுக்கான செக்மேட்டாகவும் இந்த பிரச்சனைகளை வந்து கையாண்டு பூதாகரமாக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலேருந்து எல்லாம் கயண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தது மீறி அதிமுக கூட்டணியிலேருந்து எல்லாரும் கயண்டு போகக்கூடிய ஒரு தமாஷான சூழ்நிலை வந்து தமிழகத்தில் ஏற்பட்டு. இதற்கிடையே வந்து இன்றைக்கி எடப்பாடிக்கு வந்து மதுரை இந்த பகுதிகளில் வந்து சுற்றுப்பயணத்துக்கு பிளான் பண்ணி போயிட்டுருக்காரு. அவர் வந்து தேவரின பேரவைன்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பி போ எடப்பாடி அப்படின்ற மாதிரி போஸ்டர்லாம் ஒட்டி எதிர்ப்பு பண்ணியிருக்காங்க. எடப்பாடியை வந்து இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் சந்திக்க முற்பட்டப்போ எடப்பாடி வந்து யாரையும் சந்திக்கலை. அவர் காலையிலேயே ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டார். அவர் சொந்த பிரச்சனையை தான் அதனால் கேன்சல் பண்ணிட்டேன்னு சொன்னார். இன்றைக்கி வந்து பத்திரிகையாளர்களை அவர் வந்து சந்திக்கல. இதில் என்னென்னா எடப்பாடி வந்து ஏற்கனவே இந்த 6 மந்திரிகள் என்னை சந்தித்து கட்சிக்கு வெளியில் இருக்கவங்க எல்லாரையும் இணைங்க அப்படின்னு வந்த செய்தியை பச்சை பொய்ன்னு சொன்னார். அவர் பச்சை பொய்ன்னு சொன்னதை வந்து இன்றைக்கி செங்கோட்டையன் உண்மைன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சி. இந்த கான்ட்ரவர்சி வந்து கடந்து போகும். அதே எடப்பாடி திரும்பவும் பச்சை பொய்ன்னு தான் சொல்லுவார். ரைட்டுங்களா? எடப்பாடி வந்து செங்கோட்டையனை கண்டுக்கிற மாதிரியே இல்லை. அதுக்கு பதில் செங்கோட்டையனோட காம்ப்ரமைஸ் பேசி அவருக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கறதுக்கான மூவும் அதிமுகவில் காம்ப்ரமைசிங் மூவும் நடந்துகிட்டு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துட்டே ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.